வணக்கம், இது உங்கள் Tamil Star channel. பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். நீங்க திங்கள் கிழமை பிறந்தவரா? அப்போ உங்கள் எதிர்காலம் எப்படி இருக்க போகின்றது தெரியுமா? ஜோதிட சாஸ்திரத்தின் படி நாம் பிறந்த நாளுக்கும் நம் வாழ்வில் ஒரு பெரிய முக்கியத்துவம் உண்டு. இது நமது ஆளுமை பற்றி நிறைய விஷயங்களை வெளிப்படுத்துகின்றது. வாரத்தின் அனைத்து நாட்களும் ஏழு கிரகங்களுக்கு ஒப்பிடப்படுகின்றன. ஒவ்வொரு ஒரு குறிப்பிட்ட நாளை ஆளுகின்றது. இதன் அர்த்தம்தான் அனைவரும் ஏழு வகையான மக்களால் சூழப்படுகின்றோம் என்பதாகும். வாரத்தின் இரண்டாம் நாளான திங்கட்கிழமை பிறந்திருந்தால் சந்திரனின் தாக்கம் உங்கள் மீது அதிகம் இருக்க வேண்டும். பண்டைய நூல்களின்படி திங்கட்கிழமை சிவபெருமானின் நாளாகவும் கருதப்படுகின்றது. நீங்கள் இந்த நாளில் பிறந்திருந்தால் நீங்கள் இந்த நாளில் பிறந்திருந்தால் நீங்கள் சந்திரனைப் போல மென்மையான ஆளுமையுடன் இருப்பீர்கள். உங்களுக்கு அசாதாரணமான காந்தம் போன்ற வசீகரம் இருக்கும். மேலும் உங்கள் நடத்தை இனிமையாகவும் மென்மையாகவும் இருக்கும். திங்கட்கிழமை பிறந்தவர்களின் ஆளுமை எப்படியாப்பட்டதாக இருக்கும் என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். திங்கட்கிழமை பிறந்தவர்களின் ஆளுமை எப்படியாப்பட்டதாக இருக்கும்? திங்கட்கிழமையில் பிறந்தவர்கள் அதிக உணர்திறன் உடையவர்கள். எனவே அவர்கள் அதிகமாக உணர்ச்சி படுவார்கள். சந்திரன் தொடர்ந்து அதன் கட்டத்தை மாற்றுவதால் திங்கட்கிழமையில் பிறந்தவர்களின் மனநிலையை அது பாதிக்கின்றது. இந்த நாளில் பிறந்தவர்கள் எந்த ஒரு முடிவிலும் நிலையாக நிற்க மாட்டார்கள். அவர்கள் சந்திரனைப் போன்றே ஒரு மென்மையான ஆளுமை கொண்டவர்கள். அவர்கள் சந்திரன் போல பிரகாசிக்க ஒருபோதும் தவற மாட்டார்கள். திங்கட்கிழமையில் பிறந்தவர்கள் தனிமையை வெறுப்பார்கள் மற்றும் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஒருவித உத்வேகத்தை எப்போதும் நம்பியிருக்கின்றார்கள். அவர்கள் ஒரு ஆதரவான சூழலில் இருக்க விரும்புகின்றார்கள். மேலும் அவர்களின் தாய் மீதான அவர்களின் அன்பு இணையற்றது. தொழில் வாழ்க்கை எப்படி இருக்கும் அவர்களுக்கு அதை பற்றி பார்க்கலாம். திங்கட்கிழமையில் பிறந்தவர்கள் ஆத்மார்த்தமானவர்கள் மற்றும் அவர்களின் உற்சாகமான இயல்பை உற்சாகமான இயல்பை பூர்த்தி செய்த எந்த வேலையும் செய்ய விரும்புவது இல்லை. தகராறுகள், கிரிமினல் குற்றச்சாட்டுகள் மற்றும் எந்தவிதமான சச்சரவுகளிலும் ஈடுபடுவது போன்ற அவர்களின் மனதை தொந்தரவு செய்வதால் அது தொடர்புடைய வேலைகளை வெறுக்கின்றார்கள். மாறாக அவர்கள் தேவைப்படுபவர்களுக்கு உதவுவதில் மனநிறைவை காண்கின்றார்கள். எனவே நர்சிங், ஆசிரியர் அல்லது அகடாமிக் தொடர்பான வேலைகள் அவர்களுக்கு ஏற்றதாக இருக்கின்றது.
காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்? திங்கட்கிழமை பிறந்தவர்களின் சந்திரன் அமைதியான தன்மையை கொண்டிருப்பதால் அவர்களின் ஆளுமை சந்திரனின் மென்மையான பிரகாசத்தை குறிக்கின்றது. அவர்கள் அமைதியாக இருந்தாலும் அவர்களின் கண்கள் அவர்களை பற்றி நிறைய சொல்லும். பூமியில் உள்ள யாரும் இவர்களைப் போல தங்கள் வாழ்க்கை துணையை அவர்களின் அன்பான மற்றும் அக்கறையுள்ள இயல்புடன் கவனித்துக் கொள்ள முடியாது. ஆனால் அவர்களின் இதயம் உணர்திறன் கொண்டதாக இருப்பதால் அவர்கள் ஒரே இடத்தில் நிற்க முடியாமல் போராடுவார்கள். குடும்ப வாழ்க்கை எப்படி இவர்களுக்கு இருக்கும் அதை பற்றி பார்க்கலாம். இந்த நாளில் பிறந்தவர்கள் தங்கள் குடும்பத்துடன் ஆத்மார்த்தமான பிணைப்பை கொண்டிருப்பார்கள். கணவன் அல்லது மனைவியாக அவர்கள் தங்கள் துணையின் நலனுக்காக முன்னுரிமை கொடுக்கின்றார்கள். அவர்கள் தங்கள் துணையின் தேவைகளின் அக்கறையுடன் உணர்திறனுடன் இருப்பார்கள். அவர்கள் திருமண உறவில் எப்போதும் நேர்மையாகவும் விசுவாசமாகவும் இருப்பார்கள். அவர்களின் உடைமை இயல்பு குழந்தைத்தனமான கோரிக்கைகள் சில சமயங்களில் சிக்கலுக்கு வழிவகுக்கும். அவர்களின் மனநிலையில் ஊசலாட்டம் அதிகமாக இருக்கலாம். சின்ன சின்ன விஷயங்களுக்கு வாக்குவாதம் செய்து சண்டை போடுவார்கள். தாங்கள் சொந்தமாக கருதும் நபர்களின் வாழ்க்கையில் வேறொருவர் நுழையும் போது அவர்கள் கோபப்படலாம். ஆரோக்கியம் எப்படி இருக்கும் இவர்களுக்கு? திங்கட்கிழமையில் பிறந்தவர்கள் எப்போதும் மனநிலை மாற்றங்களுடன் தொடர்ந்து போராடிக்கொண்டே இருப்பார்கள். சில சமயங்களில் அவர்களின் இந்த மனநிலை ஊசலாட்டம் அவர்களை வேலை இழப்பிற்கு இட்டுச் செல்லும். இது தவிர தலைவலி, ஜலதோஷம் மற்றும் நீரிழப்பு போன்ற சுகாதார நிலைகள் மோசமான மனநிலையை ஏற்படுத்தும். எனவே அப்படியாப்பட்டவர்களின் தண்ணீருடன் தொடர்ந்து தொடர்பில் இருப்பது அவசியம். அதிர்ஷ்ட நிறம். திங்கட்கிழமை பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. வெள்ளை நிற ஆடைகளை அணிவது அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். நீங்கள் உங்கள் துணையுடன் டேட்டிங் சென்றால், நேர்காணலுக்கு சென்றால் அல்லது முக்கியமான மீட்டிங் நடந்தால் வெள்ளை சட்டை அணிவது நீங்கள் விரும்பிய வெற்றியை பெற்றுத்தரும். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.